வணக்கம், Seshadri, H R solution expert, labour law advisor, corporate trainer. இந்த budget, இன்டரிம் budget வந்தது. இப்போது லாஸ்ட் மந்த்து வந்த அந்த பட்ஜெட்டில் employment லிங்க்டு Incentives அதை பற்றி ஒரு டீட்டெயிலாக என்னென்ன இன்சென்டிவ், மூணு விதமான இன்சென்டிவ், மேஜர் இன்சென்டிவ், அது இல்லாமல் ஒரு சில இன்சென்டிவ்ஸும் இருக்குது. விமன் எம்ப்ளாய்மெண்ட்டுக்காக இருக்கட்டும், அது இல்லாமல் அப்ரண்டிஸ்ஷிப், அதுக்கெல்லாம் ஒரு இன்சென்டிவ் இருக்குது. இருந்தாலும் employment, எம்ப்ளாயர் சம்மந்தப்பட்ட ஒரு மூணு இன்சென்டிவ் ஸ்கீம், அதாவது epfo, பிஎஃப்ஓட லிங்க்டாக இருக்கக்கூடிய ஒரு மூணு இன்சென்டிவ் ஸ்கீமை பற்றி அதனோட ஃபுல் டீட்டெயில்ஸை பட்ஜெட்டில் என்ன சொல்லப்பட்டிருந்ததோ அதை அப்படியே பார்க்கலாம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் ஒரு பதிவாக கொடுக்குறேன். Employment லிங்க்டு இன்சென்டிவ் ஸ்கீம்ஸ் மூணு ஸ்கீம் சொல்லியிருக்காங்க. ஸ்கீம் ஏ அப்படிங்கிறது first time employment. First time வந்து employment ஏற்கனவே பார்த்துருப்போம் நம்ம A B R Y scheme, first time employ எம்ப்ளாயீஸ்க்கு அப்படின்றதுலாம். அந்த மாதிரியான ஒரு firsttime எம்ப்ளாய்மெண்ட்டுக்கு வரவங்களுக்கு ஒரு இன்சென்டிவ் தரா, அது வந்து ஸ்கீம் ஏ. ஸ்கீம் பி அப்படிங்கிறது jobcreation, அதாவது மேனுஃபேக்சரிங் செக்டாரில் ஜாப் கிரியேஷனுக்காக ஸ்கீம் பி. அடுத்ததான் ஸ்கீம் சி அப்படிங்கிறது எம்ப்ளாயர்ஸுக்கு சப்போர்ட்டுக்காக கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்கீம் இது. ஆக மொத்தம் மூணு ஸ்கீம்ஸ். ஒவ்வொரு ஸ்கீமோட டீட்டெயில்ஸ் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஸ்கீம் வந்து ஸ்கீம் ஏ ஃபர்ஸ்ட் டைமர்ஸ். இதில் வந்து டைம் பீரியட் சொல்லியிருக்கா. ஒவ்வொரு ஸ்கீமும் வந்து ரெண்டு வருஷம் வேலிடிட்டி. இது அதாவது தொடங்குற நாள்லேருந்து ரெண்டு வருஷத்துக்கு வந்து என்ரோல்மெண்ட் ஆக முடியும் ஒவ்வொரு ஸ்கீம்லேயும். அதனால் என்ன ஆகும், ஸ்கீம் ஏ வந்து ரெண்டு வருஷத்துக்கு வேலிடிட்டி, அதனால் மூணு வருஷம் வரைக்கும் தொடர்ச்சியாக இருக்கும். ஸ்கீம் பி வந்து நாலு வருஷத்துக்கு வந்து எலிஜிபிலிட்டி, அதனால் இதுக்கு ஆறு வருஷத்துக்கு கண்டினியூஸாக இருக்கும். ஸ்கீம் சின்றது நாலு வருஷத்துக்கும் இருக்குது. ஒரு சில மேஜா மெஜாரிட்டி நாலு வருஷம், அது இல்லாமல் ஒரு ரெண்டு வருஷம் சேர்த்து ஆறு வருஷம் இருக்கும். அதோட டீட்டெயில் பார்க்கும்போது நமக்கு நல்லா புரியும். ஃபர்ஸ்ட் வந்து scheme A first time employment scheme அப்படிங்கிற அந்த ஸ்கீம், அதில் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த ஸ்கீம் firsttime, அதாவது ஃப்ரெஷர்ஸில் ஃப்ரெஷர்ஸோட எம்ப்ளாய்மெண்ட்டை நிறைய ஜென்ரேட் பண்ணணுன்றதுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்கீம். இந்த ஸ்கீமோட பெனிஃபிட் என்னென்னா, நியூலி ஜாயின், புதுசாக ஜாயின் பண்ணணும். இது எல்லா ஃபார்மல் செக்டாருக்கும் பொருந்தும். அதில் வந்து direct benefit transfer, direct benefit டிரான்ஸ்ஃபராக ஒரு மாத சம்பளம் அப் டு ஃபிஃப்டீன் தௌசண்ட். அவங்க சம்பளம் வந்து ஒரு லட்சம் ரூபாய் வரைக்கும் கூட இருக்கலாம். ஆனால் பதினஞ்சாயிரம் வரைக்கும் மூணு இன்ஸ்டால்மெண்ட்டாக, அதாவது ஐயாயிரம் ஐயாயிரம் ஐயாயிரம், இதில் மூணு இன்ஸ்டால்மெண்ட்டாக டைரக்ட் டிரான்ஸ்ஃபர் ஆகும் அப்படிங்கிறத பற்றி சொல்லப்பட்டிருக்கு. கண்டிஷன்ஸ் பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இது வந்து ஃபார்மல் செக்டார் எல்லாத்துக்குமே பொருந்தும். employment வந்து அப்படி இன்சென்டிவ் எம்ப்ளாயிக்கு கொடுக்கும்போது ஃபர்ஸ்ட் இன்ஸ்டால்மெண்ட் கொடுத்துருவாங்க. செகண்ட் இன்ஸ்டால்மெண்ட் கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா ஏதோ compulsory online financial literacy course அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அது என்ன கோர்ஸ்ன்றது மேபி ஜிஓஓ சர்க்குலரோ வரும்போது தெரியும். Compulsory online financial literary literacy கோர்ஸை வந்து நான் வந்து படிக்கணும் அப்படிங்கிற ஒரு அண்டர்டேக்கிங் கொடுத்தாதான் ரெண்டாவது இன்ஸ்டால்மெண்ட்டு க கிடைக்கும். அதுக்கப்புறம் சேலரி வந்து ஒன் லேக் வரைக்கும் நம்ம ஒன் லேக் சேலரி இருக்கிற எல்லா எம்ப்ளாயீஸ்க்கும் இதை கிளைம் பண்ண முடியும். இது வந்து ஸ்கீம் ஏ. இதோட ஃபீச்சர்ஸ்ன்னு பார்த்தோம்னா ஒன் பை ஒன்னாக பார்க்கும்போது எல்லா செக்டாருக்கும் அப்ளிகபிள் ஃபர்ஸ்ட்டு. செகண்ட் வந்து புதுசாக ஜாயின் பண்ணுற எம்ப்ளாயீஸுக்கு தான் இது applicable. Up to one lakh salary. அதுவும் வந்து பிஎஃப்ல என்ரோல் ஆகிருக்கணும். பிஎஃப்ல என்ரோல் ஆகாமல் employment கொடுத்தேன் அப்படின்னா இல்லை, பிஎஃப்ல கண்டிப்பாக எம்ப்ரோ என்ரோல் ஆகிருக்கணும். ஏன்னா one lakh salary out of coverage form லெவனை declare பண்ணிட்டேன் அப்படின்லாம் இல்லை. பிஎஃப்ல என்ரோல் ஆகின employees up to one lakh rupees இருக்கணும். ஃப்ரெஷ் employment நியூலி ஜாயிண்டாக இருக்கணும். இந்த சப்சிடி வந்து fifteen thousand three instalment. The employee will mandatorily undergo கம்பல்சரியாக வந்து இந்த ஃபினான்ஷியல் லிட்ரரி லிட்ரஸி கோர்ஸை வந்து பிஃபோர் செகண்ட் இன்ஸ்டால்மெண்ட் வாங்குறதுக்கு முன்னாடி முடிக்கணும். சப்சிடி வந்து இன்கேஸ் அந்த எம்ப்ளாயி விட்டுட்டு போயிடுறாரு, ஒரு வருஷமாவது ஒர்க் பண்ணணும் அந்த கம்பெனியில், ஒர்க் பண்ணாமல் விட்டுட்டு போனால் அப்போது எம்ப்ளாயர் ரீஃபண்ட் பண்ணணும்னு இருக்குது. அப்போ எம்ப்ளாயர் எங்கேருந்து ரீஃபண்ட் பண்ணுவார்? ஸோ இதுமே எம்ப்ளாயி கிட்ட அந்த விட்டுட்டு போகிற எம்ப்ளாயி கிட்ட பிடிச்சி தான் கண்டிப்பாக கொடுப்பார். இந்த ஸ்கீம் வந்து ரெண்டு வருஷத்துக்கு இருக்கும், ரெண்டு வருஷத்துக்கு வேலிடாக இருக்கும் அப்படின்றது இந்த ஸ்கீம் ஏல சொல்லப்பட்ட ஷரத்துக்கள். ஸ்கீம் ஏவை பொறுத்த வரைக்கும் பதினஞ்சாயிரம் ரூபாய் இன்சென்டிவ் firsttime ஜாயினர்ஸ் கிடைக்கும். epfo ல என்ரோல் ஆயிருக்கணும், மூணு இன்ஸ்டால்மெண்ட்டாக கிடைக்கும். ஃபினான்ஷியல் லிட்ரஸி கோர்ஸை நாம முடிக்கணும் அப்படிங்கிற அண்டர்டேக்கிங் கொடுத்தா தான் செகண்ட் இன்ஸ்டால்மெண்ட் கிடைக்கும். அடுத்ததா ஸ்கீம் பி. இதுல என்னன்னா மேனுஃபேக்சரிங் பர்டிகுலர்லி, அது வந்து ஃபர்ஸ்ட் ஸ்கீமே பார்த்தீங்கன்னா எல்லா செக்டருக்கு வரும். ஸ்கீம் பியை பொறுத்த வரைக்கும் it is particularly for manufacturing sector. மேனுஃபேக்சரிங்கிறது எதில் இருக்கும்? ஃபேக்ட்ரி ரிஜிஸ்ட்ரேஷனில் இருக்கும். மேபி நம்மளோட பிஎஃப்ல ஃபார்ம் ஃபைவ்ல பார்த்தீங்கன்னா ஃபேக்ட்ரின்னு இருக்கும். இல்லை வேறு எதுனா மேனுஃபேக்சரிங் ப்ராசஸ் பண்ணுறோம், மேனுஃபேக்சரிங்னாவே ஃபேக்ட்ரி ஆகிடும். ஸோ அந்த மேனுஃபேக்சரிங் ப்ராசஸில் இருக்கக்கூடிய அந்த எம்ப்ளாயர்ஸுக்கும் அதில் வேலை செய்யக்கூடிய எம்ப்ளாயீஸுக்கும் கிடைக்கக்கூடியது தான் இந்த ஸ்கீம் பி. இது வந்து இதோட எய்மே என்ன? Substantial hiring for first time first time employee. அதாவது ஃப்ரெஷரை வந்து நிறைய பேர் நான் நமக்கு நிறைய பேருக்கு வேலை கொடுக்கணும், ஃப்ரெஷர்ஸுக்கு நிறைய வேலை கொடுக்கணும் மேனுஃபேக்சரிங் செக்டரில் அப்படிங்கிறது தான் இதோட அப்ஜெக்டிவ். பெனிஃபிட்னு பார்த்தோம்னா நாலு வருஷத்துக்கு வந்து பிஎஃப், நான் ஏபிஆர்ஒய் ஸ்கீம் ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். எம்ப்ளாயர் எம்ப்ளாயி ரெண்டு ஷேரையும் வந்து கவர்மெண்ட் வந்து கட்டிடுவாங்க. அது கவர்மெண்ட் கட்டுறதுனால நம்ம எதுவும் பே பண்ண தேவையில்லை. எம்ப்ளாயீஸ்க்கும் அவங்களும் பிஎஃப் டிடக்ஷன் தேவையில்லை, எம்ப்ளாயருக்கும் அவரும் பே பண்ண தேவையில்லை அப் டு ஃபோர் இயர்ஸ். ஆனால் ஃபோர் இயர்ஸும் ஒரே பர்சன்டேஜ் இல்லை. அடுத்த பேஜில் நான் என்னென்ன பர்சன்டேஜ்ன்றது ஸ்பெசிஃபை பண்ணப்பட்டிருக்கு. ஸோ நாலு வருஷத்துக்கு உண்டான பிஎஃப் கவர்மெண்ட்டே கட்டிடுவாங்க. எம்ப்ளாயர் அண்ட் எம்ப்ளாயிக்கு firsttime ஜாயினர்ஸ்க்கு மட்டும். என்னென்ன கண்டிஷன்னா கண்டிப்பாக employee first time first time P F ஜாயினராக இருக்கணும்.
மேனுஃபேக்சரிங் செக்டராக இருக்கணும் அந்த கம்பெனி. அது மட்டும் இல்லை, மூணு வருஷத்தோட பிஎஃப் ரெக்கார்டில் எந்த வித ப்ராப்ளமும் இல்லாமல் இருக்கணும். மூணு வருஷத்துக்கு முன்னாடி ஆரம்பித்த கம்பெனிக்கு மட்டும்தான் இது பொருந்தும். அப்போ ஸோ மூணு வருஷத்தோட ட்ராக் ரெக்கார்டு பார்க்க போறா. அப்போ என்ன ஆகும், மூணு வருஷத்துக்கு முன்னாடி ஆரம்பித்த கம்பெனிகளுக்கு மட்டும்தான் இந்த ஸ்கீம் பொருந்தும். இதில் பார்த்தோம்னா first year and second year twenty four percent, அதாவது எம்ப்ளாயிக்கு பன்னெண்டு பர்சன்ட், எம்ப்ளாயர் பன்னெண்டு பர்சன்ட். செகண்ட் இயரும் அதே மாதிரி பன்னெண்டு பன்னெண்டு ரெண்டுத்தையும் கொடுத்துருவா. தேர்ட் இயரில் பார்த்தீங்கன்னா எட்டு எட்டு. அப்போ வந்து என்ன பண்ணணும், எம்ப்ளாயர் நாலு பர்சன்ட் பே பண்ணணும், எம்ப்ளாயியும் நாலு பர்சன்ட் பே பண்ணணும். ஃபோர்த் இயரில் வந்து எட்டு பர்சன்ட் தான் சப்சிடி. அப்போது பேலன்ஸ் இருக்கக்கூடிய எட்டு பர்சன்ட் எம்ப்ளாயர் பே பண்ணணும், அதே எட்டு பர்சன்ட் எம்ப்ளாயியும் பே பண்ணணும். இதுதான் வந்து நாலு வருஷத்தில் வரக்கூடிய பர்சன்டேஜ் என்ன அப்படிங்கிறத பற்றினது. அடுத்ததாக இந்த ஸ்கீமை பொறுத்த வரைக்கும் இதுவும் அந்த ஸ்கீம் ஏவும் firsttime எம்ப்ளாயீஸுக்கு தான் பொருந்தும், ஸ்கீம் பியும் firsttime எம்ப்ளாயீஸ்க்கு தான் பொருந்தும். ஆனால் இது மேனுஃபேக்சரிங் செக்டருக்கு மட்டும்தான் பொருந்தும். ஆல் எல்லாம் இது வந்து கார்பரேட்டாக இருக்கலாம், நான் கார்பரேட்டாக இருக்கலாம். ஆனால் மூணு வருஷம் பிஎஃப் வந்து பிஎஃப் ரெக்கார்டு, நான் அந்த கம்பெனியோட பிஎஃப் ரெக்கார்டு கான்ட்ரிபியூஷன் கரெக்டாக இருந்தால் தான் எலிஜிபிள். மேபி டிஃபால்ட் ஆயிருக்கு, சரியாக கட்டலை, இந்த மாதிரி எதனா இருந்தால் அதில் வந்து டிஸ்குவாலிஃபை பண்ணுறதுக்கு சான்ஸ் இருக்குது. எனிவே அது டீட்டெயில் ஜிஓ சர்க்குலரோ வரும்போது தான் தெரியும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கீம் பி நீங்கள் அவைல் பண்ணணும்னா என்ன பண்ணணும்னா மஸ்ட் ஹையர் அட்லீஸ்ட் ஐம்பது பேர், நம்ம கம்பெனியில் ஒரு ஐம்பது பேரையாவது என்ரோல் பண்ணியிருக்கணும். இல்லை நம்மளோட ஸ்ட்ரென்த்து வந்து நூறுனா இன்னொரு இருபத்தஞ்சு பேர், அதாவது டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆகணும். டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட்டை வந்து என்ரோல் பண்ணியிருக்கணும், இல்லை ஐம்பது பேர். எது வந்து which ever is least. ஏன்னா இப்போ வந்து ஒரு ஸ்ட்ரென்த் வந்து ஆயிரம் இருக்குது, அதில் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் போட்டால் இரநூத்தி ஐம்பது வரும். அப்படி இல்லை, அப்போ five fifty is the least. So நூறு பேர் தான் இருக்காங்கன்னா அப்போ twenty five is the least. இந்த ரெண்டுத்துல எது லீஸ்ட்டோ, ஐம்பது பேர் இல்லைன்னா இருபத்தஞ்சி பர்சன்ட் ஆஃப் the நம்மளோட ப்ரீ ப்ரீவியஸ் இயர் போன வருஷத்துடைய ஸ்ட்ரென்த் எது கம்மியோ அந்த அளவுக்கு நம்ம புதுசாக employment கொடுத்துருக்கணும். எம்ப்ளாயர் மஸ்ட் மெயின்டைன் த்ரெஷ்ஹோல்ட். அதாவது இப்போ இந்த த்ரெஷ்ஹோல்டுன்றது என்னன்னா, இப்போ நூறு பேர் இருக்கும், நம்மளோடது நூற்றி ஐம்பதா நூற்றி இருபத்தஞ்சு பேர் த்ரெஷ்ஹோல்டு. அந்த நூற்றி இருபத்தஞ்சை விட கம்மியாக எப்பவுமே ஆகக்கூடாது. ஆயிடுச்சுன்னா அந்த இன்சென்டிவ்லேருந்து போயிடும். நம்மளோட ஏற்கனவே ஏபிஆர்ஒய் ஸ்கீம்லேயும் இப்படி தான் இருந்தது. அதாவது அந்த த்ரெஷ்ஹோல்டுன்றது இன்சென்டிவ், அதாவது எந்த லெவலுக்கு வந்தால் நமக்கு இன்சென்டிவ் கிடைக்குமோ அதை விட கம்மியாக ஆகவே கூடாது அப்படிங்கிறதும் இந்த ஸ்கீம் பியில் சொல்லப்பட்ட ஒரு ஃபீச்சர். இதில் பார்த்தோம்னா எம்ப்ளாயீஸ் மஸ்ட், இன்னொன்று வந்து அவுட் சோர்ஸ்டு எம்ப்ளாயிலாம் கணக்கு கிடையாது, கான்ட்ராக்டில் ஒர்க் பண்ணால் கணக்கு கிடையாது. நம்ம ரோலில் டைரக்ட் ரோலில் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் இது வந்து பொருந்தும், அவுட் சோர்ஸ்டு கிடையாது. அதே மாதிரி சேலரி வந்து அப் டு ஒன் லேக், அவங்களோட சம்பளம் ஒரு லட்ச ரூபாய் வரைக்கும் இருக்கலாம். ஆனால் இபிஎஃப்ல ஃபர்ஸ்ட் டைம்ல என்ரோல் ஆயிருக்கும். அப்படி என்ரோல் ஆகும்போது இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் வரைக்கும் நீங்கள் பிஎஃப் கட்டினீங்கன்னா அதை வந்து எலிஜிபிள் ஃபார் இந்த இன்சென்டிவ்க்கு eligible. Employees whose wages salary வந்து மோர் தென் டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட்னா அப் டு டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட்க்கு உண்டான இன்சென்டிவ், அதாவது பிஎஃப் வந்து employer employee share up to இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் வரைக்கும் உண்டான பிஎஃப் எம்ப்ளாயிக்கும் சரி எம்ப்ளாயருக்கும் சரி கவர்மெண்ட் will reimburse. அதே ஃபிஃப்டி தௌசண்ட் ஆயிடுது, என்னோட சேலரி பேசிக்கே ஃபிஃப்டி தௌசண்ட்னா அப்போ இருபத்தஞ்சாயிரத்துக்கு மட்டும்தான் கவர்மெண்ட் வந்து ரீஇம்பர்ஸ் பண்ணும். பேலன்ஸ் இருபத்தஞ்சாயிரத்துக்கு கம்பெனியும் எம்ப்ளாயியும் கட்டுற மாதிரி இருக்கும். ஸோ இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் வரைக்கும் தான் கவர்மெண்ட் வந்து இந்த சப்சிடைஸ் அதாவது இன்சென்டிவ் கொடுக்க போகிறது. இன்னொன்று வந்து அதே தான் ஃபர்ஸ்ட் ஏ ஸ்கீம்ல சொன்னா இல்லையா, பன்னெண்டு வருஷம் அதாவது ஒரு மாசத்து ஒரு வருஷத்துக்குள்ள எம்ப்ளாயி விட்டுட்டு போயிட்டாருன்னா அப்போ என்ன பண்ணும், எம்ப்ளாயர் ஹேஸ் டு ரீஃபண்ட். இதுல வந்து இன்னும் இன்னும் ரொம்ப அதிகமானதா இருக்கு. பிஎஃப் அமௌண்ட் ஒரு வருஷத்துக்கு ஒரு ப பதினோரு மாசத்துல ஒருத்தர் போயிட்டாருன்னா பதினோரு மாசத்துக்கு என்ன பிஎஃப் எம்ப்ளாயிக்கு கட்டினாரோ அவர்கிட்ட இருந்து எம்ப்ளாயர் ஆகி அவங்க அவர்கிட்ட இருந்து தான் பிடிச்சாகணும். எம்ப்ளாயர் ஷேரை கொடுத்துருவாரு, எம்ப்ளாயி ஷேரையும் பிடிச்சு கட்டுற மாதிரி இருக்கும். அதுவும் சப்சிடியை வந்து எம்ப்ளாயர் வந்து ரீஃபண்ட் பண்ணணும்னு இருக்கு. மேபி எம்ப்ளாயி எம்ப்ளாயர் போத் ஷேரையும் எம்ப்ளாயர் கட்டணுமா அப்படிங்கிறத பத்தின டீட்டெயில்ஸ் வந்து ஜிஓவில் வரும், வந்து சர்க்குலரில் வரும்போது பார்க்கலாம். அடுத்ததா subsidy will be at addition to the benefit of part A. Part A பெனிஃபிட்டும் avail பண்ணலாம், அதாவது ஸ்கீம் ஏவையும் அனுப்பி பெனிஃபிட் அவைல் பண்ணலாம், ஸ்கீம் பியும் அட் ஏ டைம்ல நம்ம அவைல் பண்ண முடியும். இந்த ஸ்கீமும் ரெண்டு வருஷத்துக்கு இருக்கும். ரெண்டு வருஷத்துக்கு இருக்குன்னா ஆகும் தொடக்கத்துலேருந்து ரெண்டு வருஷம், அப்படி போகும்போது நாலு நாலு வருஷம், நாலு ப்ளஸ் ரெண்டு ஆறு வருஷத்துக்கு இந்த ஸ்கீம் இருக்கும். கடைசியாக ரெண்டு வருஷத்துக்கு முடிவுல ஜாயின் பண்ணுறவங்களுக்கும் நாலு வருஷம் கண்டினியூ ஆகும். ஜாயினிங் ரெண்டு வருஷம் தான், ரெண்டு வருஷத்துக்குள்ள ஜாயின் பண்ணிக்கணும். பண்ணுறவங்களுக்கு நாலு வருஷம் இந்த ஸ்கீம் கண்டினியூஸாக கிடைக்கும். அப்போ ஸ்கீம் பியை பொறுத்த வரைக்கும் என்னென்ன, firsttime ஜாயினர்ஸ்க்கு ஐம்பது இல்லைன்னா இருபத்தஞ்சி சதவீதம் நம்மளோட பேஸ் ஸ்ட்ரென்த்லேருந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கணும், ஆன் ரோலில் தான் இருக்கணும். அப் டு டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட்க்கு உண்டான பிஎஃப் வந்து கவர்மெண்ட் ரீஇம்பர்ஸ் பண்ணுவாங்க. ஒரு லட்ச ரூபாய் வரைக்கும் சேலரி இருக்கலாம். ஒரு ஒரு வருஷத்துக்குள்ள எம்ப்ளாயி போயிட்டாருன்னா அதை வந்து ரீஃபண்ட் பண்ணணும், employer has to refund. Scheme ஏவையும் scheme பியும் அட் ஏ டைம்ல அவைல் பண்ணிக்கலாம். ரெண்டு வருஷம் இந்த ஸ்கீம் அமலில் இருக்கும். அடுத்ததா ஸ்கீம் சி. இது என்ன ஸ்கீம் சி அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாம். இது வந்து பியூர்லி எம்ப்ளாயர்ஸுக்கு ஒரு உண்டான இன்சென்டிவ் ஸ்கீம் சின்றது. அப்போ ஸ்கீம்லேயே பார்த்தா ஸ்கீம் பியில் பார்த்தோம்னா only incentive to the new joiners, new ஜாயினர்ஸ்க்கு boost பண்ணுறதுக்காக. இந்த ஸ்கீம் சி என்னன்னா நீங்கள் வந்து புதுசாக firsttime எம்ப்ளாயி தான் எடுப்பீங்களா, அதாவது fresher தான் எடுப்பீங்களான்னு இல்லை, எக்ஸ்பீரியன்ஸையும் எடுப்பீங்க. அந்த மாதிரி எடுக்கும்போது உங்களோட பேஸ் ஸ்ட்ரென்த்லேருந்து இன்க்ரீஸ் ஆனால் அப்போ எம்ப்ளாயருக்கு மட்டும், எம்ப்ளாயிக்கு இதில் எதுவும் பெனிஃபிட் இருக்காது. அந்த எம்ப்ளாயிக்கு கிடைக்கிற பெனிஃபிட்லாம் இதில் ஃப்ரெஷ் ஃப்ரெஷர்ஸுக்கு மட்டும்தான், அதாவது ஸ்கீம் பியில் போயிடும். ஸ்கீம் சியில் எம்ப்ளாயர்ஸுக்கு அவங்களோட பேஸ் ஸ்ட்ரென்த்லேருந்து இன்க்ரீஸ் பண்ணால், எவ்வளோ இன்க்ரீஸ் பண்ணால், உங்களோட பேஸ் ஸ்ட்ரென்த் ஐம்பது தான், நம்ம கம்பெனியில் ஐம்பது பேர் தான் இருக்கோம் பிஎஃப் எம்ப்ளாயிஸ்னா, அப்போது ஐம்பதுலேருந்து அஞ்சாவது இன்க்ரீஸ் ஆயிருக்கணும், மினிமம் அஞ்சாவது இன்க்ரீஸ், ஐம்பத்தஞ்சாவது ஆயிருக்கணும். இல்லை அதுக்கு மேலே ஐம்பதுக்கு மேலேன்னா அப்போ என்ன பண்ணியிருக்கணும், அதுக்கு வந்து ரெண்டு ஐம்பதுக்கு கீழே இருக்கிறதுக்கு ரெண்டு, ஐம்பதுக்கு மேலே இருந்தால் அஞ்சு. முதல்ல சொ ஐம்பதுன்னா ஐம்பது ப்ளஸ் ரெண்டு ஐம்பத்தி ரெண்டு ஆயிருக்கணும். ஐம்பதுக்கு மேலே இருக்கக்கூடிய கம்பெனியில் அஞ்சு பேராவது இன்க்ரீஸ் ஆயிருக்கணும். அப்படி ஆகி இருந்தால் இந்த ஸ்கீம் சி நமக்கு இந்த இன்சென்டிவ் கிடைக்கும். என்ன பண்ண போறா இந்த ஸ்கீம்ல, up to three thousand rupees வந்து எம்ப்ளாயர் ஷேரை ரெண்டு வருஷத்துக்கு கவர்மெண்ட் வந்து ரீஇம்பர்ஸ் பண்ணிட்டோம். நம்ம எம்ப்ளாயர் பே பண்ணிடணும், பிஎஃப்லாம் பே பண்ணிட்டு எங்களோட பேஸ் ஸ்ட்ரென்த் ஐம்பதுலேருந்து ஐம்பத்தி ரெண்டுக்கு மேலே போயிருக்கு, ஐம்பத்தி ரெண்டு பேருக்கு மேலே போனவங்க அந்த எம்ப்ளாயிஸ் எத்தனை பேர், ஐம்பத்தி மூணாவது நபர், ஐம்பத்தி நாலாவது நபர், ஐம்பத் இப்படி இருந்ததுன்னா அந்த நபர்களுக்கு உண்டான எவ்வளோ epfo, அந்த பிஎஃப்ஐ மூவாயிரம் ரூபாய் வரைக்கும் பிஎஃப் எம்ப்ளாயர் ஷேரை வந்து ரீஇம்பர்ஸ் பண்ணிடுவாங்க. பெரிய கம்பெனியாக இருந்ததுன்னா மினிமம் அஞ்சு பேர், அம்ப நூறு பேர் இருக்காங்கன்னா நூற்றி அஞ்சு வரைக்கும் கிடையாது. நூற்றி ஆறாவது நபர்ல இருந்து எவ்வளோக்கு பிஎஃப் நீங்கள் கட்டுறீங்களோ அந்த பிஎஃப்பை கவர்மெண்ட் வந்து ரீஇம்பர்ஸ் பண்ணிடும். ஒரு நபருக்கு மேக்சிமம் ஒரு மாசத்துக்கு மூவாயிரம் வரைக்கும் இந்த ரீஇம்பர்ஸ்மெண்ட் கிடைக்கும் அப்படிங்கிறது தான் இந்த ஸ்கீம். இந்த ஸ்கீம்ல வந்து ஃபீச்சர்ஸ்ன்னு பார்த்தோம்னா என்னென்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, ஏற்கனவே சொன்னது தான், ஐம்பதுக்கு குறைவாக உள்ள கம்பெனிகளுக்கு ரெண்டு பேராவது இன்க்ரீஸ் ஆயிருக்கணும், ஐம்பதுக்கு மேலே உள்ள கம்பெனிக்கு அஞ்சு பேர் இன்க்ரீஸ் ஆயிருக்கணும், ஃபர்ஸ்ட் கண்டிஷன். ரெண்டாவது கண்டிஷன், சம்பளம் வந்து ஒரு லட்ச ரூபாய் வரைக்கும் இருக்கலாம். அவங்களோட நபர்களோட ஒரு லட்ச ரூபாய்க்கு மேலே உள்ள நபர்கள் அப்பாயிண்ட் ஆனாங்கன்னா அவங்களுக்கு கிடையாது. அடுத்ததா இந்த நியூ எம்ப்ளாயிஸ் வந்து இந்த நியூ என்ட்ரன்ஸாக ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. ஏற்கனவே ஒர்க் பண்ணவங்களை ரீஹையர் கூட நம்ம பண்ணியிருக்கலாம், அவங்களுக்கும் இந்த ஸ்கீம் பொருந்தும். அதே மாதிரி பார்ட் ஸ்கீம் ஏ இருக்கு இல்லையா, ஸ்கீம் ஏவையும் இந்த ஸ்கீம் சிவையும் அட் ஏ டைம்ல அவைல் பண்ணலாம். ஸ்கீம் ஏல என்ன, அவங்க ஃப்ரெஷ்ஷாக வரவங்களுக்கு கொடுக்க போகிற ஒரு மாச சம்பளம். ஸ்கீம் சின்றது நம்மளோட பேஸ் ஸ்ட்ரென்த்லேருந்து இன்க்ரீஸ் பண்ணும்போது எக்ஸிஸ்டிங், அதாவது யாருக்கு ஏற்கனவே பிஎஃப்ல என்ரோல் ஆன எம்ப்ளாயியாக இருந்தால் கூட அப் டு ஒன் லேக் வரைக்கும் உள்ள எம்ப்ளாயிக்கு பேஸ் ஸ்ட்ரென்த்லேருந்து அஞ்சு பேர் இல்லைனா ரெண்டு பேர் அதுக்கு மேலே உள்ள நபர்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு ரீஇம்பர்ஸ்மெண்ட் ஃபார் எம்ப்ளாயர். அது அப் டு மூவாயிரம் ரூபா வரைக்கும் ரெண்டு வருஷத்துக்கு கண்டினியூஸாக ரெண்டு வருஷத்துக்கு அவருக்கு எம்ப்ளாயருக்கு ரீஇம்பர்ஸ்மெண்ட் கிடைக்கும். இந்த ஸ்கீமும் ரெண்டு வருஷம் இருக்கும், ரெண்டு வருஷம் அமலில் இருக்கும். இந்த ஸ்கீம் வந்து ரெண்டு வருஷம் வேலிடிட்டி, ரெண்டு வருஷம் அமல்லையும் இருக்கும். ரெண்டு வருஷத்துக்கு உண்டான ரீஇம்பர்ஸ்மெண்ட் கிடைக்கும், ரெண்டு வருஷம் அமலில் இருக்கும். இன்னொரு இதில் சொல்லியிருக்கா நாலு வருஷம் ஒரு சிலருக்கு கிடைக்கும். யாருக்கு கிடைக்கும்னா, இன்கேஸ் நீங்கள் ஆயிரம் ஜாபை கிரியேட் பண்ணிட்டீங்க, பேஸ் ஸ்ட்ரென்த்து எங்கிருந்து வந்து முந்நூறு பேர், ஆயிரத்தி முந்நூறு பேர் ஆயிடுத்து அப்படின்னா அவங்களுக்கு என்ன பண்ணணும்னா அந்த ஆயிரம் பேருக்கு ரீஇம்பர்ஸ்மெண்ட் கிடைக்கும். ஏன்னா முந்நூறுக்கு மேலே போனவங்க எல்லாருக்குமே கிடைக்கும். ஆயிரத்தை இது முந்நூறு ப்ளஸ் அஞ்சு, முந்நூற்றி அஞ்சுக்கு மேலே உள்ள நபர்கள் எல்லாருக்குமே இந்த ரீஇம்பர்ஸ்மெண்ட் உண்டு. ஆயிரம் ஜாபை நீங்கள் கிரியேட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு குவார்டர்லி குவார்டர் குவார்டர் அந்த ரீஇம்பர்ஸ்மெண்ட் கிடைக்கும். அது மட்டும் இல்லை, இதுல ரெண்டு வருஷம் தானே மற்றவங்களுக்குலாம் எலிஜிபிலிட்டி. இந்த ஸ்கீம்ல ஆயிரம் ஜாப் கிரியேட் பண்ண அந்த எம்ப்ளாயருக்குலாம் என்ன, தேர்ட் அண்ட் ஃபோர்த் இயர்லையும் ஸ்கீ பார்ட் பி, அதாவது ஸ்கீம் பியில் சொல்லப்பட்ட மாதிரியே ஒரு இன்சென்டிவ் கிடைக்கும். அப்படின்னா என்ன அர்த்தம், முதல் வருஷம் பன்னெண்டு பர்சன்ட்டும் ரீஇம்பர்ஸ் ஆகிடும். செகண்ட் இயர் பன்னெண்டு பர்சன்ட் ரீஇம்பர்ஸ் ஆகிடும். அது ஏற்கனவே சொல்லப்பட்டது up to three thousand rupees வரைக்கும். அடுத்ததா தேர்ட் இயரும் இவங்களுக்கு உண்டா. ஆயிரம் ஜாபை நீங்கள் கிரியேட் பண்ணிட்டீங்கன்னா, அதாவது உங்களோட ஸ்ட்ரென்த் ஆயிரம் ப்ளஸ் ஆயிடுத்துன்னா அப்போது அவங்களுக்கு தேர்ட் இயரும் அதில் சொல்லப்பட்ட percentage, that means eight percentage. அதே மாதிரி ஃபோர்த் இயரில் ஃபோர் பர்சன்டேஜ் இன்சென்டிவ் கிடைக்கும் அப்படிங்கிறது இந்த ஸ்கீம் சியில் சொல்லப்பட்டது. இது பற்றின மேலும் தகவல்கள், அதுக்கப்புறம் மேபி ஜி ஜிஓ வரும், சர்க்குலர் வரும். அது வரும்போது இன்னும் மே மேலும் தகவல்களோட உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், எல்லா ஹெச்ஆர் ஃப்ரெட்டர்னிட்டிக்கும் ஷேர் பண்ணுங்கள். எம்ப்ளாயர் எல்லாருக்கும் இதை கண்டிப்பாக ஷேர் பண்ணியே ஆகணும். எல்லா எம்ப்ளாயருக்கும் தெரியணும். சின்ன சின்ன எம்எஸ்எம்இஸ் அது மாதிரி இருக்கவங்கலாம் ஷேர் பண்ணுங்கள். உங்களோட நீங்கள் சின்ன யூனிட் வச்சுருக்கீங்க, உங்களுக்கு இதில் எதனாவது உதவி வேணும்னா நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். தைரியமாக நாங்கள் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா நாங்கள் உங்களுக்கு எங்களால் முடிஞ்ச உதவியை உங்களுக்கு செய்கிறோம். Thank you.